ஸ்போர்ட்ஸ்ஃபுல்லாக நீங்கள் எது எடுக்கிறீங்களோ அது அன்னைக்கு உங்களுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கும் பட் ஃப்யூச்சரில் வந்து அது உங்களை ஹெல்ப் பண்ணும் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா முப்பத்தி மூவாயிரரூபா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா அதுலேருந்து சர்ஜிபி பண்ணுறேன் அதாவது வான்சன்க்கும் நீடுக்கும் வந்து அந்த இடைவெளி வந்து ரொம்ப ரொம்ப குறைவு வான்சன் நீடும் பார்த்தோன்னா சில டைமில் வந்து ஒரே மாதிரி தான் தெரியும் முதல் ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் பெருசாக தெரியாது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகும் போது ஆ உங்கள பணம் இதில் இருக்கா அப்படின்னு தோணும் ரிட்டையர்மெண்ட் டைமில் பார்த்தோன்னா அது மட்டும்தான் உங்களை காப்பாற்றணும் இன்னைக்கு ஒரு எக்ஸ்பென்ஸஸ் போகுது அந்த எக்ஸ்பென்ஸ் வந்து ஃப்யூச்சர் உங்களை பாதுகாட்டுறதுக்காக போகுது அதனால் அந்த மாதிரி சேவ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஏன் டாப் அப் பெசைட் டாப் அப் பெசைட்டி வந்து உங்களுடைய வருமானம் பேருக்குது அதே நேரத்தில் செலவு பெருகக்கூடாது உங்களுடைய இன்கம் பெருகும் போது நீங்கள் உங்கள் காம்பவுண்டிங் பெட்டராக இருக்கணும்னு நினைச்சிங்கன்னால் நீங்கள் லாங் டேம் கார்ஸில் ஈக்விட்டிஸ் கொண்டு போகிறது வந்து ரொம்ப நல்லது வணக்கம் ராமகிருஷ்ணன் நாயக் இப்போ வெல்த் கிரியேஷன் அப்படின்னு சொல்லும்போது மெயினாக நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது வந்து எப்படி நம்ம வந்து ஒரு பட்ஜெட்டை வந்து உருவாக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும் பட்ஜெட்டிங் அப்படின்ட்டு போதே வந்து எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா வந்து எவ்வளோவோ சம்பாதிக்கிறேன் ஆனால் வந்து எதுவுமே சேர்த்து வைக்க முடியல அப்படின்றது ஒரு காமன் ஒரு விஷயமா எல்லாருமே சொல்லுவாங்க சேர்த்து வைக்கிறதுக்கு வந்து முதல்ல ஒரு டிசிப்ளின் வேணும் அந்த டிசிப்ளின் வேணும் எப்படிங்கன்னா எப்படி நீங்கள் வந்து முதல்ல ஒரு பேட்டனை கொண்டு வர முடியும் இதுதான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம் இப்போது உங்களுடைய இன்கம் வருது அப்படின்னாலே எவ்வளோ இன்கம் வருதோ அந்த இன்கம் வந்து நீங்க மூணு விதமா நீங்க வந்து பிரிச்சுக்கணும் முதல் போர்ஷன் அதாவது முதல் ஒன் தேர்ட் அதை வந்து நீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதாவது நம்மளுடைய எப்பயுமே இருக்கக்கூடிய தேவைகள் இந்த தேவைகள் அப்படின்னும் போது நீங்கள் ரெகுலராக வச்சிருக்கிறது இப்போ நீங்க வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வாடகை ஒரு தேவை ஒரு எலக்ட்ரிசிட்டி பில் ஒரு தேவை உங்களோட குழந்தைங்களோட படிப்பை வந்து ஒரு தேவை இதெல்லாம் எதுவுமே நிறுத்த முடியாது ப்ரொவிஷன்ஸ் ஒரு தேவை உங்களுடைய அத்தியாவசிய செலவுகள் ஒரு தேவை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரெகுலராக நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருக்கணும் இது வந்து நீட்ஸ் கேட்டகரி எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் அதாவது நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா முப்பத்தி மூவாயிரூவா ஒரு ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா அதுலேருந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் ஒரு ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா மூவாயிரத்து முந்நூறுரூவா இந்த மாதிரி நீங்கள் அதுக்குள்ளே இருக்க பழகிக்கணும் அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் ரெண்டாவது விஷயம் அப்படின்போது நம்மளுடைய வாட்ஸ் அதாவது வான்சுக்கும் நீடுக்கும் வந்து அந்த இடைவெளி வந்து ரொம்ப ரொம்ப குறைவு வான்ஸும் நீடும் பார்த்தோன்னா சில டைமில் வந்து ஒரே மாதிரி தான் தெரியும் ஆனால் வான்ஸ் அப்படின்னும் போது நம்மளுடைய விருப்பங்கள் நம்ம என்னென்னலாம் பண்ண நினைக்கிறோம் அப்படின்றது எது விருப்பங்கள் அப்படின்னு கேட்டோம்னா இப்போ ரெகுலராக பார்த்தோம்னா நம்ம மூவி போகிற ஒரு ஹேபிட் இருக்குது ஒரு படத்துக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கான நம்ம வந்து வீக்கெண்டில் போவோம் படத்துக்கு போகும்போது வெளியில் ஒரு சாப்பிட்டு வீட்டுக்கு வருவோம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்போம் ஆனால் இது தேவையா அப்படின்னு பார்த்தோம்னா இது இல்லாமையும் இருக்க முடியும் நம்ம இது வந்து இல்லாமல் இருக்கலாம் ஏன்னா இது இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும் அப்படின்றதுனால இது சூஸ் பண்றோம் அப்ப இதெல்லாம் வான்ஸ் இப்போ டிராவல் பண்றோம் ஒரு ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையோ நம்ம பிடிச்ச ஒரு இடத்துக்கு போய் பார்த்துட்டு வரோம் சுற்றி சுத்தி பார்த்துட்டு வரோம் சுற்றுலா பார்த்துட்டு வரோம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய வான்ஸ்ல வச்சுக்கணும் அதே மாதிரி நம்ம விஷயங்கள் வந்து ஏதாவது ஒரு ஜென்ரலாக ஒரு ஸ்பெசிஃபிக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள் சே இப்போ நம்ம வந்து நமக்கு அத்தியாவசிய தேவைகள் ஒரு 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 ஏழு எட்டு ஷர்ட் இருந்ததுன்னா போகிறோம் அப்படின்னு ஒரு வீட்டில் வச்சிருந்தாங்கன்னா ஒரு இருபது ஷர்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து டெஃபினட்டாக அது வாண்டா தான் இருக்கும் ஸோ அதாவது தேவைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய செலவுகள் வந்து வாண்ட்ஸ் நம்மளுடைய விருப்பங்கள் வாண்ட்ஸ் ஸோ இதுக்கு ஒரு ஒன் தேர்ட் நிச்சயமாக வந்து நம்ம அலோகேட் பண்ணி வச்சுக்கணும் மீதி இருக்கக்கூடிய ஒன் தேர்ட் வந்து நம்ம வந்து ஃபியூச்சர் நம்மளுடைய எதிர்கால தேவைகளுக்கு வச்சு வச்சுக்கணும் என்ன சார் ஒன் தேர்ட் எப்படி சம் சேர்த்து வச்சுக்க முடியும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நிறைய பேர் கேட்பாங்க அப்போது ஒன் தேர்டை நீங்கள் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே வந்து உங்களுடைய நிதி நிலைமை ஃப்யூச்சர் நிதி நிலைமை இம்ப்ரூவ் ஆகிடும் ஒரு சும்மா ஒரு விஷயம் நினச்சி பாருங்களேன் நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ பிஎஃப் அப்படின்றது வந்து எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்றது ஒவ்வொரு கம்பெனிலையும் பிடிப்பாங்க நீங்கள் வேலை இருப்பீங்க அது இபிஎஃப் பிடிப்பாங்க மாதமானனால் அது ஒரு பன்னெண்டு பர்சன்ட் பிடிச்சிட்டு மீதி உங்கள் சேல்ரி வரும் அது உங்கள் பணம் தானே அதை அவங்க பிடிக்கிறாங்க பிடிச்சி எங்கே பண்ணுறாங்க அவங்க வந்து ஒரு இபிஎஃப்ல வந்து போய் கட்டிடுறாங்க அவங்க பன்னெண்டு பர்சன்ட் கட்டுறாங்க எம்ப்ளாயர் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் கட்டுறாரு இருபது இருபத்தி நாலு பர்சன்ட் ஆஃப் யுவர் இன்கம் அது வந்து டேரெக்டாக போய் சேவி சேமிக்க ஒரு ஒரு இடத்துல வந்து சேவிங்காக இருக்குது முதல் ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் பெருசாக தெரியாது ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகும்போது ஆ இவ்வளோ பணம் இதில் இருக்கா அப்படின்னு தோணும் ரிட்டையர்மெண்ட் டைமில் பார்த்தோன்னா அது மட்டும்தான் உங்களை காப்பாற்றும் ஏன்னா அது வந்து உங்களுடைய ஃபோர்ஸு சேவிங் ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீங்கள் எது எடுக்கிறீங்களோ அது அன்னைக்கு உங்களுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கும் பட் ஃப்யூச்சரில் வந்து அது உங்களை ஹெல்ப் பண்ணும் இந்த மாதிரி ஃபோர்ஸ் சேவிங்ஸ் அப்படின்றதுக்கு ஒரு மெக்கானிசம் வேணும் அதுக்கு தான் இன்றைக்கி எல்லாருமே எஸ்ஐபி அப்படின்றது பேசுகிறாங்க எஸ்ஐபின் என்ன என்னன்னா எஸ்ஐபின்றது வந்து நீங்கள் ஒன்று வெல்த் கிரியேஷனுக்காக பண்ணுறீங்க ரெண்டாவது உங்களுடைய டிசிப்ளினையும் பெருக்கிறதுக்காக பண்ணுறீங்க இப்போ நீங்கள் முதல்ல ஆரம்பிக்கும் போதே வந்து மாதம் முதல் நாள் நான் வந்து சம்பளம் வர்றது சம்பளம் வந்த உடனே முதல் நாள் சம்பளம் டேட்டு ரெண்டாம் தேதி எஸ்ஐபி போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா பணம் வந்த உடனே நீங்கள் வந்து முதல்ல செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இன்வெஸ்ட் பண்ணிடுங்க இன்னொன்று இன்வெஸ்ட் பண்ணி தான் ஃபர்ஸ்ட்டு செலவாக இருக்குது ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய இன்கம் வந்து டெஃபினட்டாக வந்து ஃபியூச்சர் இன்கம் ஏறிடும் இன்றைக்கி ஒரு எக்ஸ்பென்சஸாக போகுது அந்த எக்ஸ்பென்சஸ் வந்து ஃப்யூச்சர் உங்களை பாதுகாக்கிறதுக்காக போகுது அதனால் அந்த மாதிரி சேவ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ ஒன் தேர்ட் அப்படின்றத நீங்கள் ஃபோர் சேவிங்காக வச்சுட்டிங்க மீதி இருக்கிறதுல தான் நான் செலவு பண்ணுவேன் என்ன நீடுக்கோ வாண்ட்டுக்கோ மீதி இருக்கிறதுல தான் நான் சேவ் செலவு பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் ஒரு ஃபார்முலா வச்சுக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக அது வந்து உங்களுக்கு பெரிய பயன் தரும் எப்படி இதை பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் ஜென்ரலாக ஒரு விஷயம் பாருங்களேன் ஒரு ரூபாய் எஸ்ஐபி நம்ம பண்ணுறோம் மாசமானா அப்படின்னா ஒரு பதினேழு வருஷத்தில் அப்ராக்சிமேட்டாக பதினேழு வருஷத்தில் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டன் பன்னெண்டரை பர்சன்ட் ரிட்டர்ன் வச்சுக்கிட்டோம்னா ஒரு கோடி ரூபாயிடும் ஸோ ஒரு சின்ன ஒரு ஸ்டார்ட் அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தொகையை கொடுக்கப்படும் என்னன்னா அந்த பதினேழு வருஷத்தோட டிசிப்ளின் அந்த பதினேழு வருஷம் எப்படி நீங்கள் வந்து இன்கம் வந்துட்டு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும் ஸோ இதுக்கு தான் எல்லாம் பேசும்போது எல்லாருமே சொல்லுவாங்க இந்த டாப்அப் எஸ்ஐபி பண்ணுங்க அப்படின்னு ஏன் ஏன் டாப்அப் எஸ்ஐபி எஸ்ஐபி வந்து உங்களுடைய வருமானம் பெருகுது அதே நேரத்தில் செலவுகள் பெருகக்கூடாது உங்களுடைய இன்கம் பெருகணும் ஒரு நல்ல ஒரு இன்டிவிஜுவல் நீங்கள் வந்து உங்களுடைய பேட்டர்ன் பெட்டராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் எவ்வளோ இன்க்ரிமெண்ட் வந்திருக்கு அப்படின்ற பர்சன்டேஜ் பாருங்க போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் எவ்வளோ சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்கன்றது அந்த பர்சன்டேஜ் பாருங்க இதுவும் அதுவும் ஈக்குவலா இருந்ததுன்னா நல்லது இதுவும் அதுவும் வந்து இந்த இப்போ பண்ணக்கூடிய சேவிங்ஸ் வந்து போன வருஷத்தோட அதிக பர்சன்டேஜ் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா நீங்கள் வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம் ஒரு வேளை அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து டெஃபினட்டாக உங்களுடைய பிளானை வந்து ஒரு தடவை வந்து ரிவ்யூ பண்ணணும் ஏன்னா என்ன மாறி இருக்குன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறி இருக்குது வேற ஒன்றுமே கிடையாது நீங்கள் வந்து உங்களுக்காக வாழல நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்துட்டு வாழ்கிறீங்க அவங்க எப்படி வாழ்கிறாங்களோ அதுக்கேத்த நீங்க உங்க வாழ்க்கைய வச்சுக்கிறீங்க அதனால அந்த விஷயங்களை மாத்திட்டு நீங்க உங்களுக்காக வாழ வந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கும் சார் பதினஞ்சாயிரம் இன்வெஸ்ட் பண்ணணும் சொல்றீங்க இப்ப கம்மியா சம்பளம் வாங்குறவங்களால பதினஞ்சாயிரம் இன்வெஸ்ட் பண்ண முடியாத ஒண்ணு ஜாஸ்தி பண்ணிக்கணும் அப்படிதான் பண்ணா அவங்க கோல் ரீச் பண்றதுக்கு வசதியா இருக்குமாங்க சார் இப்போ பதினஞ்சாயிரம் எல்லாராலேயும் இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்றது ஒரு நியாயமான ஒரு விஷயம் தான் இப்போ நீங்கள் ஒன் தேர்ட் ஃபார்முலாலேயே எடுத்து பாருங்களேன் பதினஞ்சாயிரம் என்னென்னா எத்தனை சா சேல்ரி இருக்கணும்னா நாற்பத்தஞ்சாயிரரூவா சேல்ரி சொல்கிறோம் சரி எனக்கு சேலரியே இருபத்தஞ்சாயிரரூவா அப்படின்னா ஒன் இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி எட்டாயிரரூவா வரும்னு இல்லைங்க எட்டாயிரத்தி முந்நூறுரூவா வரும் ஸோ எட்டாயிரத்தி முந்நூறுவா நம்ம வந்து ஸ்டில் வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம் ஸோ எட்டாயிரத்தி முந்நூறுவான்றது வந்து நான் சொன்ன பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க ஒரு சும்மா ஒரு இதுக்காக சொல்லணும் ஸோ உங்களுடைய ஒரு கோடிக்கு பதில் நீங்கள் அறுபது லட்சரூவா கையில் இருப்போம் ஸோ அறுபது லட்சமும் ஒரு பெரிய அமௌண்ட்டு தான் இப்போது நான் சொன்னது வந்து ஒரு ஃப்ளாட் எஸ்ஐபி அதாவது யூனிஃபார்மாக ஒரே அமௌண்ட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு எஸ்ஐபி அதையே நீங்கள் வந்து கொஞ்சம் மாற்றி நீங்கள் வந்து இன்க்ரிமெண்டல் எஸ்ஐபி பண்ணீங்க டாப் அப் எஸ்ஐபி பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுடைய கோலை வந்து சீக்கிரமாகவே ரீச் பண்ண முடியும் இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இபிஎஃப்ஓட கார்பஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கேட்குறீங்க ஸோ இபிஎஃப் கார்பஸ் பண்ணுறதுனால என்ன பயன் பண்ணாததுனால என்ன பயன் முதல்ல இபிஎஃப்ஓ கார்பரேஷன் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால உங்களுடைய டிசிப்ளின் ஏறிடும் சம்பளம் அவங்க பிடிச்சிட்டு அவங்க கொடுக்க போகிறாங்க அது ஒன்று அது ஒன்று தான் மேஜரான இம்பேக்ட் அதையே நீங்கள் வந்து அந்த கார்பரேஷன் நீங்கள் வெளியில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்கே வரக்கூடிய ரிட்டர்ன் வந்து எவ்வளோ இருக்குது இல்லை வெளியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா இங்கே வந்து ஒரு எட்டு பர்சன்ட் கிட்டே வரலாம் இபிஎஃப்ஓவில் வெளியில வந்து உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட் ஓவர பீரியட் ஆஃப் டைம் நான் சொல்லக்கூடியது பதினஞ்சு இருபது வருஷம் இதுல வந்து பன்னெண்டு அந்த காம்பவுண்டிங் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும் ஈவன் ஒரு ஒரு பர்சன்ட் வித்தியாசமே வந்து ஒரு பெரிய ஒரு டிஃபரன்ஸை கொடுக்கும் ஸோ நீங்க உங்க காம்பவுண்டிங் பெட்டரா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க லாங் டேர்ம் கார்பஸ் வந்து ஈக்விட்டிஸ் கொண்டு போறது வந்து ரொம்ப ரொம்ப சார் அப்புறம் பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணுமா இப்போ நான் எழுதி வைக்கிற போது என்ன ஆகும் எழுதி வைக்காம செலவு பண்ணும்போது என்ன மாதிரி ரிஃப்ளெக்ஷன் ஆகும் சார் எழுதி வச்சா செலவை குறைக்க முடியுமா இல்லை எழுதி வைக்காம செலவு பண்ணால் எப்படி போகும் சார் இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா யாருமே எழுதி எல்லாம் வைக்க முடியாதுங்க ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுட்டு இருந்தாங்க இப்போ நான் பார்த்தோன்னா எழுதி வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைய குறைச்சல் என்னோட குழந்தைங்க டெஃபினட்டாக பண்ண மாட்டாங்க நீங்கள் என்ன பண்ணலாம் ப்ராக்டிக்கலாக அப்படின்னா நீங்கள் ஒரு எக்ஸ்பென்சஸ் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம் எக்ஸ்பென்சஸ் அக்கௌண்ட் அப்படின்றது நீங்கள் ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க இன்னொரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டு யூஸ் பண்ணிக்கோங்க கொம்பு ஓப்பன் பண்ணிக்கோங்க அந்த சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க அதில் இருந்து செலவு பண்ண ஆரம்பிங்க எல்லா செலவுமே தான் போகும் அப்படின்னு நினச்சிக்கோங்க தான் போது அது செலவுகளுக்கான அக்கௌண்ட் மட்டும் அப்படின்னு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் எண்டில் தெரிஞ்சிடும் எவ்வளோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க எவ்வளோ வந்து வெளியில் போயிருக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும் இவ்வளோ வந்து செலவு நிறைய பேங்க்கில் அந்த ஃபெசிலிட்டியே இருக்குது எது எது எவ்வளோ எவ்வளோ போச்சு அப்படின்றது அதுவே பேங்க் அக்கௌண்ட்டே வந்து உங்களுக்கு தெரியும் திருப்பி ஒரு இதுவாக கொடுத்துரும் அப்படி இல்லையா ஒரு எக்ஸலாக டவுன்லோட் பண்ணுங்கள் அது ஒரு டேட்டா பைடாட்டா மாற்றுங்க உங்களுக்கு ஈஸியாக சொல்லிவிடும் எது இதில் அதிகமாக செலவு போயிருக்கு அப்படின்ட்டு அந்த இடத்துல குறைக்க முடியுமா அப்படின்னு பாருங்க ஸோ இந்த விஷயங்களை பண்ண முடிஞ்சதுனாலே வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸு பார்க்கலாம் நீங்கள் உண்மையாக பார்க்கணும் அப்படின்னா முதல்ல வந்து எஃபர்ட் இந்த ஒரு மூணு மாதத்துக்கான எஃபர்ட் கரெக்டாக எடுத்திட்டிங்கனாலே அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகிடும் பட் அந்த மூணு மாதம் அந்த கண்டினியூஸாக எடுக்கக்கூடிய எஃபர்ட் வந்து நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணணும் அது பண்ணி நீங்கள்னாலே நீங்கள் வந்து டெஃபினெட்டாக வந்து பெட்டரான பட்ஜெட்டிங் பண்ணுங்கள்